ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உன் மனதில் என்ன நினைக்கின்றாயோ அது அப்படியே நடக்கப் போகின்றது. உன்னுடைய மன வலியை நான் இப்பொழுது உணர்ந்து விட்டேன். அதனால்தான் உனக்கு ஒரு நல்ல தீர்வை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்து கொண்டே இருக்கின்றேன். நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். நீ எப்பொழுதும் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? நான் எதை செய்தாலும் அது எனக்கு நடப்பது இல்லை, ஆசைப்பட்டது என்னுடைய கைகளில் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். அவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நான் மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கின்றேன். அவர்களிடத்தில் நிறைய பணம் இருக்கின்றது, என்னிடத்தில் இல்லை என்று உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு வைத்து பார்க்கின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே. இங்கு அனைவரது வாழ்விலும் பல கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. வெளி தோற்றத்தை வைத்து வாழ்க்கையை ஒரு நாளும் எடை போட்டு விடாதே. உனக்காக ஒன்று சொல்கின்றேன் கேள். என்றைக்கு நீ என் நாமத்தை உச்சரிக்க ஆரம்பித்தாயோ அன்றே உன் பாவங்கள் அனைத்தும் தொலைந்து விட்டது. கெட்ட காலங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் உடல்நிலை விரைவில் குணமாகும். உனது நம்பிக்கை எனது சக்தியின் வெளிப்பாடு. நான் இப்போது உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை தரப்போகின்றேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கையுடனும் தைரியத்தோடும் இருந்த உனக்கு இப்பொழுது நம்பிக்கை சற்று குறைந்து கொண்டே வருகிறது. மனம் தளராதே தங்கமே. மகிழ்வான வாழ்க்கைக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் அதை உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். மன நிறைவோடு நீ இருக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.